Hi friends, the lot for sale V G P Vinod Town phase three. இந்த இடம் வந்து கரெக்டாக வடக்கால் வில்லேஜ். இந்த VALLAKOTTAI MURUGAN KOIL சொல்லுவாங்கள்ல, VALLAKOTTAI MURUGAN கோயிலுக்கு அப்புறம் வல்லம் வடக்கால். இது இது பக்கத்தில் நிறைய இன்ஜினியர் காலேஜ் இருக்குது, கேஸ் கம்பெனி இருக்குது. இதில் வந்து ஃபேஸ் த்ரீ. இந்த ஃபேஸ் ஒனில் கீழே ஃப்ரண்ட்லலாம் வீடு வந்து போச்சு, ஃபேஸ் த்ரீலேயும் வீடு வந்து போச்சு. இது பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு பார் ஒன்பது. இது வந்து பிளாட் நம்பர் ஐநூற்றி இருபது. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது சதுரடி. ஓகேவா? இந்த இடம் வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இடம் இது. இந்த லேஅவுட் வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு. இந்த லேஅவுட் வந்து தொண்ணூற்றி நாலில் போட்டது. இதோட ரீசேல் வந்து திருப்பியும் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாங்கியிருக்காங்க. இந்த இடம் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து வரும். வந்து இது வந்து அந்த ரோடு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் டு சிங்கப்பெருமாள் கோயில், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரகடம் ரோடுலாம் வந்து ஒரு ஆறு வழி பாதி ஆக்கிட்டாங்க. இந்த ரோட்டில் எது எதுக்கு காலேஜஸ் நிறைய இருக்குது, வீடு நிறைய இருக்குது. இந்த லேஅவுட்லேயே வீடு வந்து போச்சு. ஃபேஸ் ஒன்னில் வீடு, நம்ம இடம் வந்து ஃபேஸ் த்ரீ. இந்த ஃபேஸ் த்ரீ சுற்றி வீடு இருக்குது. இது கண்டினியூவாக நான் அந்த இடத்தோட லேஅவுட்டு அமைப்பு அதெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபோட்டோஸ் எல்லாமே அதில் அட்டாச் பண்ணுறேன் நான். இந்த இடம் வந்து ஒரு ஏரியா. தொண்ணூற்றி நாலில் வாங்கின டிடிசிபி அப்ரூவ்டு. இப்போ வீடு எல்லாமே கட்டி அங்கே பக்கத்தில் கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வரதுனால எல்லாம் வாடகை வர்ற பர்பஸில் வாங்குறாங்க. நல்ல இடம், காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.